நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து Vijay அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தலைவருக்கு உண்டான பண்பு வந்து Vijay அவர்களிடம் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு விமர்சனம்லாம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து மேடம்?
இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, மக்கள் வந்து முடிவு செய்யணும். இது கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்க முடிவு பண்ணட்டும். நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
மேடம், அதே மாதிரி இப்போ நீதிமன்றம் வந்து தனியாக ஒரு ஆணை அமைச்சிருக்கு. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் தலைமையில் தமிழக அரசு ஒரு ஆணை அறிவிச்ச நிலையில தற்போது நீதிமன்றமும் ஒரு ஆணை அறிவிச்சிருக்கு. அது எப்படி இருக்கும் மேடம் இந்த விசாரணை?
நியாயமாக இருக்கும் என்று நிச்சயமாக நம்புவோம்.
ஓகே. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து Vijay அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தலைவருக்கு உண்டான பண்பு வந்து Vijay அவர்களிடம் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு விமர்சனம்லாம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து மேடம்?
இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, மக்கள் வந்து முடிவு செய்யணும். இது கேட்டிருக்காங்க இல்லையா, அவங்க முடிவு பண்ணட்டும். நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
மேடம், அதே மாதிரி இப்போ நீதிமன்றம் வந்து தனியாக ஒரு ஆணை அமைச்சிருக்கு. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் தலைமையில் தமிழக அரசு ஒரு ஆணை அறிவிச்ச நிலையில தற்போது நீதிமன்றமும் ஒரு ஆணை அறிவிச்சிருக்கு. அது எப்படி இருக்கும் மேடம் இந்த விசாரணை?
நியாயமாக இருக்கும் என்று நிச்சயமாக நம்புவோம்.
ஓகே.